அல்லாஹு தாலாவுடைய பெரிய அருள், பெரிய கிருபை. நாம் எல்லாம் இந்த இடத்துல இந்த நேரத்தில் நம்முடைய முஸ்லிமான சகோதரர்களை பற்றி நம்ம கவலைப்படுவதற்கும் பேசுவதற்கும் அல்லாஹு தாலா இந்த இடத்துல நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். பொதுவாக ஹசரத் அவங்க பலஸ்தீனத்துடைய வரலாறு பற்றி பேசுனாங்க, பலஸ்தீனத்துடைய இன்றைய நிலைமைகளை பற்றி பேசுனாங்க, அந்த நாட்டில் எவ்வளோ பேர்கள் இது வரைக்கும் ஷஹீதாக இருக்கிறாங்கன்னு பற்றி பேசுனாங்க. இப்போ நம்மள்கிட்ட இந்த சிந்தனைகள், இந்த கவலைகள் எல்லாம் வந்த பின்னாடி நாம் என்ன செய்ய போகிறோங்கிறதும் நம்ம யோசிக்கணும். வெறுமனே நம்ம கவலைப்படுவது மட்டும் நம்முடைய நோக்கம் அல்ல. இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து உணர்ச்சி வசமான சமூகமாக நாம் மாறிட்டோம். கொஞ்ச நேரத்தில் செல்ஃபோன் பார்த்தோம்னா கவலைப்படுவோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடுத்து ஒரு ஜோக் பார்த்தோம்னா சந்தோஷப்படுவோம், அப்போ செல்லை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம். இப்போ நம்ம நிலைமைகள்லாம் எப்படி இருக்குதுன்னா, கொஞ்ச நேரம் வருத்தப்படுறது, கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுறது, கொஞ்ச நேரம் சிரித்து பேசுறது, அதுக்கப்புறம் நம்முடைய இயல்பு நிலைமைக்கு நாம் எல்லாம் திரும்பிகிட்டே இருக்கிறோம். அன்புக்குரிய பெருமக்களே, காசாவுடைய அந்த மக்களுடைய அமெரிக்க உலக வல்லரசு நாடு அது சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு பலஸ்தீன மக்களை எவ்வளோ பெரிய ஆயுதங்கள்ல அவங்க தாக்குறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட அந்த பெண்கள், குழந்தைங்க, வாலிபர்கள் அவங்களுடைய கண்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தெரியுது. அவங்களுடைய கண்களில் இது வரைக்கும் யாருமே அழுது பார்த்ததே கிடையாது. நீங்கள் பாருங்கள், அவங்களுடைய எத்தனை வீடியோக்களில் நம்ம பார்த்துருக்கலாம், அவங்க அழுகையே நம்ம பார்த்ததில்லை. வறுமையை பார்க்கலாம், பரிதாபங்களை பார்க்கலாம், ஆனால் அவங்க அழுகவே இல்லை. ஒரு நல்ல நம்பிக்கையோடு இது வரைக்கும் களம் இறங்கிட்டே இருக்கிறாங்க. வெறும் கற்களால தாக்குறாங்க. ஆனால் அவங்க எதிர் தாக்குதல் எப்படிலாம் தாக்குறாங்க, எத்தனை ஏவுகணைகள், எத்தனை துப்பாக்கி, எத்தனை ஆட்கள், எவ்வளோ பெரிய வல்லரசு நாடு. ஆனால் இவங்கள்ட்ட எந்த ஆயுதங்களும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், வெறும் கைகளால் நம்மளால் நம்முடைய நாட்டை காக்க முடியும், நம்முடைய மண்ணை காக்க முடியும், நம்முடைய மக்களை காக்க முடியும், நம்முடைய இஸ்லாமியத்துடைய அந்த சின்னத்தை பாதுகாக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கை இருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை. அன்புக்குரிய பெருமக்களை, நன்றாக யோசனை செஞ்சு பாருங்க. இந்த உணர்வு நம்மள்ட்ட கண்டிப்பாக வேணும். நமது மார்க்கம், நமது மக்கள், நமது மண், நமது நாடு, இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்துல கண்டிப்பா வந்துட்டே இருக்கணும். இதற்காக எதை வேண்டாலும் இழக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனைகள் வரணும். அந்த குழந்தைகள்கிட்ட கூட எவ்வளவு பெரிய அழகான நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம குழந்தைகள்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறோமா நம்முடைய எதிரிகள் யாரு? அபூ ஜஹலை கொண்ட இரண்டு சிறுவர்கள் சொல்றோமே பத்ருடைய யுத்தத்துல, முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வித் இப்னு அஃப்ரா, ரெண்டு சிறுவர்கள் அன்சாரி தோழர்கள். ஆனா அபூ ஜஹலை பார்த்ததே கிடையாது. அந்த நேரத்துல போர் நடக்கக்கூடிய நேரத்துல அங்க பக்கத்துல இருந்த அந்த சஹாபாக்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க இதுல யார் அபூ ஜஹல் அப்படின்னு. அபூ ஜஹலை பார்த்ததில்லை. ஆனா அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெரிய எதிரின்னு தெரிஞ்சு ரெண்டு சிறுவர்கள் கொல்றாங்க.
அன்புக்குரிய பெருமக்கள், அந்த சிறுவர்களுடைய உள்ளத்துல அபூஜஹலுடைய அந்த எதிர்ப்பு, அந்த கோபமும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? அபூஜஹலை கொல்லறதுக்கு பெரிய வீரன் வேண்டும் அல்ல, ரெண்டு சிறுவர்கள் கூட கொண்டாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட இஸ்லாத்துடைய எதிரிகள் யார் அப்படிங்கிறது கூட நம்ம எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்மள்ட்ட முன் தயாரிப்புகள் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் என்ன, இப்படி கேள்விப்பட்டுட்டே இருப்போமா கியாமத் நாள் வரைக்கும்? அங்க போர் நடக்குது, இங்க போர் நடக்குது, இவ்வளவு பேர் ஷஹீதானாங்க, இதனுடைய வரலாறு இப்படி, உல இந்த இந்தியாவை சொல்றோமே, எட்நூறு ஆண்டுகள் முஸ்லீம்கள் ஆண்டாங்கன்னு சொல்றோமே, இன்னைக்கு நம்முடைய நிலைமைகள் என்ன? இப்படியே நம்ம கேள்விப்பட்டுட்டும், வாட்ஸ்அப் பார்த்துட்டும், செல்போன் பார்த்துட்டும், டீ கடையில் அப்படியே சாதாரணமாக சிரிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு போகிறதுக்காண்டி தான் நம்முடைய வாழ்நாட்களா? எத்தனை நாட்கள் நம்முடைய அவேர்னஸ் விழிப்புணர்வுக்கே இவ்வளவு காலம் தேவைப்படுதுன்னா நம்முடைய செயல்பாடுகளுக்கு எவ்வளவு காலம் தேவைப்படணும்? யமாமாங்கிற போர் நடந்துச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துக்கு அடுத்து. கிட்டத்தட்ட ஏழ்நூறு ஹாஃபிஸ்கள் கொல்லப்பட்டாங்க அந்த போர்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலான்னு அந்த போரை அனுப்பி வைக்கிறாங்க. ஏழ்நூறு ஹாஃபிஸ்கள் கொல்லப்பட்டுட்டாங்க யமாமாங்கிற ஒரு போர். நாற்பதாயிரம் எதிரிகள் கலந்து கொண்டாங்க. அந்த போர் நடந்து முடிஞ்ச பின்னாடி எல்லாத்துக்கும் கவலை, கிட்டத்தட்ட ஏழ்நூறு ஹாஃபிஸ்கள் மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே இதுக்கு அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு செய்யும் போது முதல் ஆலோசனை அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? முத குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய திரட்டக்கூடிய சேவையை நீங்க பாருங்க. அது வரைக்கும் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படலை. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க குர்ஆனை ஒன்று சேருங்கன்னு சொன்னாங்க. போர் அதுக்கப்புறம் அவங்கள பின்னாடி அவங்கள எதிர்த்து தாக்குதல் செய்யலாம், அவங்கள நல்லா எதிர்த்து போரிடலாம், முதல் குர்ஆனை ஒன்று திரட்டுங்கன்ட்டாங்க. குர்ஆனை அப்பதான் ஒன்று திரட்டவே ஆரம்பிச்சாங்க. நம்முடைய முன் தயாரிப்புகள் என்ன, நாம் அடுத்து இதுல நம்முடைய விவேகத்தோட நம்ம என்ன செய்ய போறோங்கிற அந்த சிந்தனைகள் நம்மள்ட்ட ஏற்படணும். இன்னைக்கு யூத நஸ்ரானியுடைய சதிகள்னு சொல்றோம். யூத நஸ்ரானிகள் நம்மளை எவ்வளவு பேர்கள் தாக்குறாங்கன்னு சொல்றோம். இலுமினாட்டிகள்னு சொல்றோமே, மொத்த யூதர்கள் தான் இலுமினாட்டிகள். கிட்டத்தட்ட சொல்றாங்க, நீங்க யூடியூப்ல நிறைய பார்க்கலாம், வெறும் ஒன்பது பேர் பதினோரு குடும்பத்தை சார்ந்தவங்க தான் முழு உலகத்தை இயக்குறாங்கன்னு தான் நம்ம கேள்விப்படுறோமா இல்லையா? மூன்றாவது கண் சொல்றோமா இல்லையா? முழு உலகத்தை அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்கிறோம். முழு உலகத்துடைய ட்ரெண்ட், முழு உலகத்துல என்ன ட்ரெஸ் போடணும், என்ன சாப்பிடணும், அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி இருக்கணும், லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு மக்கள். அவங்க அதை ஒன்று திரட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம எல்லாம் அவங்க படி நம்ம ஜீன்ஸ் பேண்ட் போட்டா கூட தொடையில கிழிச்சு விட்டு தான் தொழுவோம். ஏன்னா நம்ம தொழுகக்கூடாது. உலகத்துடைய நாகரீகம் ஃபேஷன் பூரா எடுத்துக்கிறோம். ஆனா நாங்க யூத நஸ்ரானிகளுக்கு எதிர்ப்புங்கிறோம். அவங்கள மாதிரி முடி வெட்டுவோம், அவங்கள மாதிரி ட்ரெஸ் போடுவோம், அவங்கள மாதிரி நாங்க சாப்பிடுவோம். அன்புக்குரிய பெருமக்களே, வெறும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை பின்பற்றலைங்கிறது ஒரு பாவம் ஒரு பக்கம் இருக்க, யூத நஸ்ரானிகளுடைய அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம பின்பற்றோம் பார்த்தீங்களா, அந்த பாவத்துக்கு உள்ள போயிட்டு இருக்கிறோம். நபியுடைய சுன்னத்தை பின்பற்றலைங்கிறது ஒரு பாவம், இவங்களுடைய வழிபாடுகளை நம்ம செய்யறோங்கிறது இருக்கு, அது எவ்வளவு பெரிய பெரிய பாவம்.
இன்னைக்கு நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது சொன்னாங்களே, எத்தனை பஞ்சம். ஒரு நேரத்துல அந்த பலஸ்தீன மக்கள் ரொம்ப வ- அடிபட்டு அவங்களுடைய அந்த பரிதாபத்தை பார்த்தோம். இன்னைக்கு உணவுடைய பஞ்சத்தினால் அவங்க இறக்குறாங்க. எத்தனை பேர்களை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். சொன்னாங்களே படிப்பினைன்னு சொல்றோமே, நீங்க வாட்ஸ்அப்புகளில் சமீபத்தில் வந்த வீடியோக்கள்லாம் நீங்க பார்க்கலாம். நிறையா இன்னைக்கு நம்ம சாப்பிடும்போது நம்முடைய குழந்தைகள்கிட்ட கூட அந்த வீடியோ காமிக்கணுமா? நம்ம எத்தனை உணவுகளை வீண் விரயம் செய்கிறோம். நம்முடைய திருமணம் நிகழ்வு எப்படி நடக்குது, நம்முடைய கலாச்சார சீர்கேடுகள் எப்படி நடக்குது, நம்முடைய ஃபேஷனும் நம்முடைய அனாச்சாரமான செலவுகள் எவ்வளோ நடக்குது, நாம சாப்பிட்டு கீழே போடக்கூடிய அந்த சாப்பாடுகள் எவ்வளோ. இன்னைக்கு சொன்னாங்களே, துபாயில ஒரு நாள் வீணாகக்கூடிய உணவு முழு சோமாலியா நாட்டுக்கும் பங்கிட்டு கொள்ளலாமா, அந்த அளவுக்கு வீணாகுது. இன்னைக்கு நம்மளுடைய ஒரு நேரம் நீங்க சாப்பிடும்போது நம்ம அந்த பலஸ்தீன குழந்தைகளை உங்களுடைய மனசுல கொண்டு வாங்க. முதல் விஷயம், நீங்க அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யுங்க. அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய நல்ல உணவுகளை தந்திருக்கிறான், எந்த சிரமமும் இல்லாம. நம்ம இது வரைக்கும் சுக்குர் செஞ்சிருக்கோமா ரப்புக்கு? ரெண்டாவது, நீங்க இஸ்ராஃப் செய்யாதீங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. அந்த குழந்தைகள் இந்த உணவுகளை சாப்பிட்டா எப்படி இருக்கலாம்? நாம இந்த உணவுகளை ஏழ்மையானவங்களுக்கு கொடுத்திருந்தோம்னா அவங்க எவ்வளவு சாப்பிடலாம்? அன்புக்குரிய பெருமக்களே, இந்த உணர்வுகளும் நம்ம ஒவ்வொரு நேரம் சாப்பாட்டுடைய நேரத்துல கூட கண்டிப்பாக தேவை. நாம நல்ல நிலையில இருந்து கூட நம்ம இபாதத் செய்யறது இல்லையே. அவங்க ரொம்ப சிரமமான பள்ளிவாசல் இடிஞ்சு தரைமட்டமா இருந்து கூட அங்க தொழுகிறாங்களே. இன்னைக்கு எத்தனை பள்ளிவாசலுடைய பாங்கு சத்தங்கள் கேட்கிறோம், நம்மகிட்ட எத்தனை பேர் ஃபர்லுகள் தொழுதுருக்கிறோம்? நாம அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்களா நம்ம ஆயிருக்கிறோமா? நாம நல்ல நிலையிலிருந்து கூட நம்ம இபாதத் செய்யறது இல்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் நேரத்துல கூட தொழுதாங்க. நபி அவங்க போர் நடக்கக்கூடிய நேரத்துல கூட தொழுதாங்க. சூரியன் மறைஞ்சிருமோ, அசர் கலாம் ஆயிருமோன்ற அப்படி பரிதவித்து கொண்டாங்க, சாபமிட்டாங்க. அல்லாஹு தாலா சூரியனை நிப்பாட்டி அவங்கள அசர் தொழுக வச்சான். அந்த அளவுக்கு தொழுகையுடைய முக்கியத்துவத்தை கூட காட்டினாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட தொழுகையுடைய முக்கியத்துவங்கள் எந்த அளவுக்கு இருக்கு? அன்புக்குள்ள இந்த நேரங்கள்ல இது போன்ற சிந்தனைகளும் நம்மள்ட்ட கண்டிப்பாக வேணும். நான் இந்த நேரத்துல இதையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். தனிநபர் பிரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. நம்ம நேற்று நடந்த நிகழ்வு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு தனிநபர் பிரியத்து மேல நாற்பது பேர்களுக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்கன்னா உண்மையிலேயே நம்ம சமூகம், நம்முடைய மக்கள் எந்த பாதையில போறாங்க நம்ம எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். இஸ்லாமிய ஆட்சிகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, யாருக்குமே தனிநபர் பிரியம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த நாட்டு மக்களை நான் சொல்றேன், பலஸ்தீனத்துடைய மக்கள், அவங்களுக்கு அந்த மண், அந்த கொள்கை, அந்த பூமி, அந்த பிரியம் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நம்மள்ட்ட எல்லாத்துக்குமே ஒரு மோகம் உண்டாயிருச்சு. தனிநபர் பிரியவங்க, எங்க கட்சிங்க, எங்க தலைவருங்க அப்படிங்கிற சிந்தனையோட இன்னைக்கு வலம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு நம்ம சமூகம் எப்படி உயர்வு பெறும், நாம் எப்படி உயர்வு பெறலாம்னா இல்ல, எங்க கட்சி எப்படிங்க உயர்வு பெறும், எங்களுடைய தலைவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இப்படியே நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை எப்படி? இதற்கு ஒரு பெரிய ஆதாரம் சொல்லட்டுமா? ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அப்போ ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வாள் எடுத்துட்டு நின்றாங்க. யாராவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வெட்டிடுவேன், நான் கொலை செய்வேன்ட்டாங்க. உணர்ச்சி வசப்பட்டாங்க.
ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வந்து குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி காமிச்சாங்க. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு ரசூல் தான். கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், இதுக்கு முன்னாடி பல ரசூல்மார்கள் வந்தாங்க, அவங்க போயிட்டாங்க, இவங்களும் வந்தாங்க, இவங்களும் போயிட்டாங்க. ரசூல் மௌத்தானாரே தவிர இஸ்லாம் மௌத்தாகல. நீங்க இஸ்லாத்தை பின்பற்றீங்களா ரசூலை பின்பற்றீங்களான்னு கேட்டாங்க. அந்த நேரத்துல கூட அந்த உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி தனிப்பட்ட அந்த பிரியத்தினுடைய மிகைப்பாக கூட இப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு கட்டுப்படுத்தினாங்கன்னா, அன்புக்குரிய பெருமக்களை, நம்மெல்லாம் ஏமாத்திரோம். நாம இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்முடைய சிந்தனைகளை கொண்டு போகணும்? அன்புக்குரிய பெருமக்களை, இன்னைக்கு நாம எல்லாருமே ஆன்மீகத்துல நம்ம வளர்ச்சி பெறணும், அரசியல்ல வளர்ச்சி பெறணும், கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக சேவைகள்ல எல்லாத்துலயுமே சரிசமமாக பங்கு பெறணும். ஒரு பக்கம் அரசியல்ல மேலோங்கு போயிட்டா அரசியல் தாங்க ரொம்ப முக்கியம். ஒருத்தர் பொருளாதாரத்துல ரொம்ப மேலோங்கு போயிட்டா ஒருத்தர் பொருளாதாரத்தை நல்ல வளர்ச்சி பெறணுங்க, கல்வியில நல்ல உயர்வு பெறணுங்க. அழகா ஒரு கவிதையில நான் பார்த்தேன், பொருளாதார உயர்வு மட்டும், பொருளாதாரத்துடைய உயர்வு மட்டும் கல்வி அல்ல, கல்வினாலே பொருளாதார வளர்ச்சி பெறணுங்க, நல்லா படிக்கணுங்க, நல்ல இதானுங்க, நல்ல வசதியாகணுங்க. போராட்ட களம் மட்டும் அரசியல் அல்ல, இந்த நாட்டுக்கும் சமூகத்துக்கும் நம்ம என்ன செய்தோம் அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் நம்மகிட்ட கண்டிப்பாக வரணும். நாம் எல்லாருமே தனி நபர் அல்ல, ஒரு சமூகம். நாம் எல்லாம் நம்ம எல்லாம் தனி நபர் கிடையாது, சமூகம். இது ஒரு எமர்ஜென்சியான காலம். இனிமேல் நாம வந்து ஏதோ கேள்விப்பட்டோம், பேசணுங்க, பார்த்தங்க, இந்த துவாவோட முடிச்சுட்டோங்கிறது அல்ல. அடுத்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு நம்ம எப்படி போக போறோம்னு ஒவ்வொருத்தரும் யோசிங்க. என்னுடைய பொருளாதாரத்தை நான் எப்படி போக போறேன், என்னுடைய ரப்புக்கும் மட்டும் எனக்கு நெருக்கத்தை நான் எப்படி ஏற்படுத்த போறேன், என்னுடைய குடும்பத்துடைய வளர்ச்சியை நான் எப்படி ஏற்படுத்த போறேன், என்னுடைய கல்வி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, பாவம் இல்லாத காலம், என்னுடைய இளைஞர்களுடைய வளர்ச்சி நான் எப்படி செயல்படுத்த போறேன்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நாமெல்லாம் இன்னைக்கு வரலாற்றை கேள்விப்படுறவங்க மட்டுமாகவே ஆயிட்டோம், செயல்படுத்துறவங்களாக நம்ம ஆகிறது இல்லை. வெறும் வரலாற்றை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இது வரைக்கும் வரலாறுகளை கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோம். இன்னைக்கும் இங்க உட்கார்ந்து கேள்விப்படுறோம். நாம எப்ப செயல்படுத்துறவங்களாக ஆகுவோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு போர்ல கலந்து கொண்டாங்க. பெரிய பெரிய போர்கள்ல கலந்து கொண்டாங்க. நபியுடைய காலத்திலேயே நாற்பது போர்களுக்கு படையை அனுப்பி வச்சாங்க. இருபத்தி ஏழு போர்கள்ல நாம எல்லாம் துவாக்கள்ல கேட்போம், பத்ரு போர், உஹது போர், ஹந்தக் போர், ஹைபருடைய போர், ஹுனைனுடைய போர். ஹந்தக்குடைய போர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வயித்துல ரெண்டு கல் கட்டப்பட்டிருந்துச்சு. அன்புக்குரிய பெருமக்களே, நாமெல்லாம் இன்னைக்கு வெறும் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம என்ன செயல்படுத்தினோம் இந்த உம்மத்துக்காக, இந்த சமூகத்துக்காக? நாம வெறும் உணர்ச்சி வசப்படக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு நம்ம எல்லாமே கண்டிப்பாக வரணும். இந்த இஸ்லாம் இருக்க எப்பொழுதுமே உயரும். இந்த நாட் இந்த பலஸ்தீனத்தினுடைய இந்த வரலாறுகள்லாம் சொன்னாங்களே, இதெல்லாம் ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடியது. அல்லாஹு தாலா ஒரு பக்கம் இது சோதனை அப்படின்னு நம்ம வச்சாலும் கூட இந்த இஸ்லாம் உண்மையானது, கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமும் கூட. அழகாக சொல்லுவாங்க, அல் இஸ்லாமு யாலு வலா யுலா அலைஹி. இஸ்லாம் உயரும், அதை விட இன்னொன்னு கண்டிப்பாக உயர்த்தவே படாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யுரீதூன ஐ யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிம். உலகத்துடைய எல்லா மக்களும் நாடுறாங்க, அவங்களுடைய வாய்களை கொண்டு இஸ்லாத்துடைய ஜோதியை ஊதி அணைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி. அல்லாஹ் சொல்றான், நாம பூர்த்தியாக்க மாட்டோமா? அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் அவனுடைய பிரகாசத்தை பூர்த்தியாக்கக்கூடியவன். நாம் எல்லாருமே கைவிட்டாலும் கூட நம்முடைய ரப்பு இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் கண்டிப்பாக பூர்த்தியாக்குவான். இந்த இஸ்லாம் உண்மையானது. உலகத்துடைய எல்லா மக்களும் ஒரு ஃபார்மேட் வச்சிருக்கிறாங்க இஸ்லாத்தை எதிர்க்கிறதுக்கு, இஸ்லாமியர்களை எதிர்க்கிறதுக்கு, இஸ்லாமியர்களை ஒதுக்கிறதுக்கு, தனித்து ஆக்கிறதுக்கு ஒரு ஃபார்மேட் முழு உலகமும் சேர்ந்து செய்யறாங்க. இதுவே இஸ்லாம் உண்மையான மார்க்கம்ங்கிறதுக்கு ஒரு பெரிய அடையாளம் தான். இதுவே இஸ்லாம் பெரிய அடையாளம் தான். இன்னைக்கு நாம இதோடைய பங்களிப்புகள் என்னங்கிறது நம்முடைய சிந்தனைகள் வரணும். இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுங்களா? பொதுவான நம்முடைய பரிதாபத்துடைய நிகழ்வு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாய், அவனுடைய நாய் பசியில அப்படியே பட்டினியா அப்படியே சோர்ந்து போய் படுத்துருந்துச்சான். அது இறக்குற மாதிரி சூழ்நிலைக்கு வந்துடுச்சான். இவன் பக்கத்துல உட்காந்து ரொட்டி சாப்பிட்டே இருந்தானா, அழுதுட்டே ரொட்டி சாப்பிட்டானா. ஏன்டா அழுகுறேன்னு, இந்த நாய் எப்படி இறந்து போற மாதிரி இருக்குங்க பசியில் பட்டினியில. இவன் அழுதுட்டே ரொட்டி சாப்பிட்டே இருந்தானா. அந்த மாதிரி, ஏன்ப்பா நீ சாப்பிட்ற ரொட்டி அவனுக்கு கொடுக்கலாம்ல அந்த நாய்க்கு? இல்லை இல்லைங்க, அது என்னோட ரொட்டிங்க. இந்த மாதிரி தான் நம்முடைய நிகழ்வெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, சும்மா நம்ம வருத்தப்பட்டுட்டு இப்படி ஆகுறாங்க அப்படி ஆகுறாங்க நம்ம நினைச்சு கொண்டே இருக்கிறோமே தவிர நம்முடைய அடுத்த கட்டங்கள் என்னங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்கு இன்னைக்கு நம்மகிட்ட ஒரு நல்ல நிலைப்பாடுகள் வேணும், நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வேணும். இன்னைக்கு தனிநபர் பிரியத்திலையும் தனி விஷயங்கள்லையும் நம்முடைய சுயநலன்கள்லையும் நம்ம ஆகிவிடக்கூடாது. இன்னைக்கு முழு உலகத்துல நம்முடைய நாடு, நம்முடைய குடும்பம், நம்முடைய தனி மனித ஒழுக்கம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய இஸ்லாம், நம்முடைய கல்வி, எல்லா நிலையிலும் ஒரு சேர நம்ம பங்கு பெறணும். பக்கத்து நாடுகளை பார்த்து நாம் எல்லாம் படிப்பினை பெற்றுட்டே இருக்கிறோம். நமக்கு அந்த நிலைமை வந்தா நாம என்ன செய்ய போறோங்கிறது இப்ப யோசிக்கணும். அதான் சொல்லுவாங்க, விழுறதுக்கு முன்னாடியே நிற்கும் போதே நீங்க உணர்ந்து கொள்ளுங்க, புடிச்சு கொள்ளுங்க. நீங்க விழுந்த பின்னாடி யாராச்சும் நம்ம தூக்கி விடுவாங்களா நீங்க நினைச்சு கொள்ளாதீங்க. பாருங்க, நம்முடைய முஸ்லீமுடைய நாடுகள் எல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அவனுடைய ஈமான், அவனுடைய அந்த குதிரத்து நம்மோடு கண்டிப்பாக இருக்கு. லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீங்க கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறாங்கிற அந்த ஆசை, அந்த ஆதரவு கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கு. நாம ஆக்கப்பூர்வமான சமுதாயமாக, இதை கொண்டு படிப்பினை பெற்ற சம்பவமாக சமுதாயமாக, சுருக்கமாக நாம் எல்லாருமே அல்லாஹுடைய நல்ல அடியார்களாக, ஐந்து நேரம் தொழுகையாளிகளாக, அல்லாஹுக்கு பிடித்தமானவர்களாக ஆகி நாம் அடுத்த கட்டங்கள் என்ன செய்யலான்னு யோசனை செய்து அந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு வந்துவிடணும். அதுவே இந்த மஜ்லிஸுடைய நோக்கமாகவும் இருக்கணும். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.